Vikravandi இடைத்தேர்தலில் பாமக மற்றும் பாஜகவை அதிமுக மறைமுகமாக ஆதரிக்க 100% வாய்ப்புள்ளதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தென்சென்னை மத்திய மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்கள், இளபாஸ்கரன் அவர்கள் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். CIT நகர் முதல் உஸ்மான் சாலை வரை கட்டப்பட்டுள்ள பாலத்திற்கு தியாகசீலர் கக்கன் பெயரை வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மாண்பு முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம். அந்த பாலத்திற்கு தியாகசீலர் கக்கன் மேம்பாலம் என்று வைக்க வேண்டும் என்று. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் அண்ணன் அழகிரி, அண்ணன் EVK சா இளங்கோவன், அண்ணன் திருநாவுக்கரசர், அண்ணன் தங்கபாலு, அண்ணன் கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் விஷ்ணு பிரசாத், மாவட்ட தலைவர்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் தேர்தல் குழுவின்று கூட்டம் நடந்தது. காலையில் வருகின்ற 22 அல்லது 23ஆம் தேதி விக்கிரவாண்டியிலே கூடி எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தோழர்களை அழைத்து ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் நடத்த இருக்கிறோம். விக்கிரவாண்டி தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெறுவார். காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் எங்களுடைய தோழர்களை அழைத்து வீடு வீடாக நாங்கள் வாக்கு சேகரிக்க இருக்கிறோம். அதிமுகவுக்கு எங்கே இருந்தோ கட்டளை வந்திருக்கிறது, நீங்கள் போட்டியிட வேண்டாம் என்று. அவர்கள் மறைமுகமாக பாஜக பாமக வேட்பாளர்களை ஆதரிப்பதற்கு 100% வாய்ப்பு இருக்கிறது.